ஹாய், ஹலோ, வணக்கம் எல்வி வியூவர்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சுங்க உங்களோட பேசி. மியூசிக் வந்துட்டே இருந்திருக்கும், சடனாக கட் ஆகிட்டு வாய்ஸ் கேட்குது இல்லை? ஆமாங்க, நீங்களும் எவ்வளோ நாளாக இந்த மியூசிக்கை கேட்டுகிட்டே இருப்பீங்க? எனக்கே பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் போர் அடிக்குது. அதனால் உங்கள் கூட நல்ல விஷயங்கள் இல்லைன்னா நல்ல நல்ல கதைகள் வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். கோலத்தை பார்த்துக்கிட்டே கதைகளும் கேட்கும்போது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும்னு சொல்லி நான் ஃபீல் பண்ணுறேன். இன்றைக்கி நான் பண்ணியிருக்க கோலம் வந்து 7 புள்ளி, அதாவது சந்து வரிசை 4ல் முடிகிற மாதிரி. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் இருக்குது இந்த புள்ளியில் வராதது. இன்றைக்கி நான் பண்ணியிருக்கிறது வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக வந்திருக்குங்க. அவுட்புட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி கதை பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்தே கதை கேட்குறதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் தெனாலிராமன் கதைகள்னால் எனக்கு இன்னமும் பிடிக்கும். ஏன்னா ரொம்ப நகைச்சுவையாக இருக்கும் முதல்ல, இன்னொன்று வந்து அறிவுபூர்வமாகவும் யோசிக்கிற மாதிரியும் இருக்கும். ஸோ அதனால் இந்த தெனாலிராமன் கதைகள்னால் எனக்கு ரொம்ப பிடிச்ச கதைகள். அதில் இருந்து ஒரு கதை தான் உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். கிருஷ்ணதேவராயர் அப்படின்றவர் விஜயநகரத்தை ஆண்ட ஒரு மன்னர். அவர்கிட்ட மந்திரியாக இருந்தவர் தான் நம்ம தெனாலிராமன். ஒரு நாள் என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு படித்த மேதை வந்து மன்னரை பார்க்க வராரு. அவர் வந்து நிறைய புத்தகங்கள் படித்து நிறைய திறமை இருக்கிறதா சொல்கிறாரு. அதே நேரத்தில் பல ஊர்களுக்கும் போய் அங்கே இருக்கிற மேதைகள் கிட்ட எல்லாமே போட்டிட்டு வெற்றி பெற்றதா சொல்கிறாரு. இந்த ஊர்லேயும் அவரோட திறமையை காட்டுறதுக்காக வந்திருக்கிறதா அவர்கிட்ட தெரிவிக்கிறாரு. மன்னரும் அதுக்கு சரி சொல்லி ஊரில் இருக்கக்கூடிய எல்லா படித்த மேதைகள் எல்லாரையும் வர வைக்கிறாரு. அவங்களோட போட்டியிட சொல்கிறாரு. ஸோ அவங்களும் எல்லாருமே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவரும் பார்த்தீங்கன்னா நிறைய பதில், எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லவும் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. மன்னர் இதை பார்க்க பார்க்க ரொம்ப வருத்தமாக ஆயிடுச்சு. ஏன்னா அவரோட ஊரோட பேர் வந்து எங்கே போயிடுமோன்னு சொல்லி கவலைப்பட்டுட்டே இருக்கும்போது தான் நம்மளோட ஹீரோ அங்கே என்டர் ஆகி, அதாவது நம்மளோட தெனாலிராமன் அவர் அங்கே என்டர் ஆகிட்டு நாளைக்கு அவர் வாதத்தை அவர் வந்து டேக் ஓவர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. நம்ம ஹீரோ மறுநாள் அவைக்கு ஒரு புத்தகத்தோட வராரு. அந்த படித்த மேதைக்கிட்ட அந்த புத்தகத்தை காமிச்சு, இந்த புத்தகத்தில் இருந்து தான் நான் கேள்வி கேட்க போகிறேன், இந்த புத்தகத்தை நீங்கள் படிச்சும் இருக்க மாட்டீங்க, பார்த்தே இருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த படித்த மேதைக்கு ரொம்ப கோபம் வந்துட்டு, நீ கொண்டு வந்திருக்க அந்த புத்தகத்தோட பேர் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அந்தோட பேரை வந்து திலகஷ்ட மகிஷ பந்தனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவரும் கொஞ்ச நேரம் யோசிச்சு, இந்த புத்தகத்தை நம்ம எப்போவுமே படித்ததே இல்லையே, இப்போ நம்ம போய் சொன்னோம் அப்படின்னா நம்ம அவமானப்பட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி மன்னர்கிட்ட போய், மன்னா நாளைக்கு வந்து நான் இந்த போட்டியில் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போய்ட்டுறாரு.
அந்த படித்த மேதை இரவு ஃபுல்லாக உட்காந்து தேடி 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 பார்க்குறாரு. அந்த மாதிரி ஒரு புத்தகமே கிடைக்கல அவருக்கு. அதனால் எங்கே அவமானப்பட்டு போட்டியில் தோற்று போயிடுவோமோ அப்படின்னு சொல்லி அவர் கிளம்பி ஊரை விட்டே போயிடுறாரு. அவை எப்பவும் போல் மறுநாள் தொடங்கிருச்சு. மன்னர் வந்து தெனாலிராமனை பார்த்து எங்கே அந்த படித்த மேதை அப்படின்னு சொல்லி கேட்க, தெனாலிராமன் எப்போவோ அவர் ஊரை விட்டு ஓடியே போயிருப்பார் மன்னா அப்படின்னு சொல்லி சொன்னார். எதனால் அப்படின்னு சொல்லி கேட்டப்ப, நான் நேற்று கொண்டு வந்த புத்தகம் என்னால் பொய்யா உருவாக்கப்பட்ட புத்தகம் மன்னா அது. அதாவது திலகஷ்டா அப்படின்னா எள்ளு செடியோட குச்சிகள் சொல்லுவாங்க. மகிஷபந்தனா அப்படின்னா எரும மாடு கட்டக்கூடிய அந்த கயிறை தான் மகிஷபந்தனான்னு சொல்லுவாங்க. ஸோ எங்கள் வீட்டில் இருந்த அந்த எள்ளு செடியோட காய்ந்த குச்சிகளை இந்த எரும மாட்டு கட்டக்கூடிய அந்த கயிறில் கட்டி வச்சு மேலே வந்து பட்டு துணியை மூடி ஒரு புத்தகம் மாதிரி, ஒரு விலை உயர்ந்த புத்தகம் மாதிரி நான் கொண்டு வந்திருந்தேன். அதை பார்த்துட்டு அதுலேருந்து எந்த கேள்வியும் அவருக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி நினச்சி அவர் இந்த ஊரை விட்டே ஓடி போயிட்டார் மன்னா. அதாவது அவரோட ஆணவத்திற்கு ஒரு பாடம் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் அந்த மாதிரி செஞ்சேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மன்னரும் அந்த அவையில் இருந்தவங்க எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதாங்க இந்த கதை. அதோட நம்ம கோலமும் ஒரு முடிவுக்கு வந்துருச்சு. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. இதுதான் அவுட்புட்டை. இந்த பேஸாக வச்சு நிறைய டிசைனில் நம்ம க்ரியேட் பண்ணலாம். ஸோ இதோட இன்னைக்கு உங்களோட இருந்து நான் விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாளைக்கு இன்னொரு கதை, இன்னொரு கோலம்.